Tamil Nadu முழுக்க பார்சல் கட்ட பிளாஸ்டிக் கவரையோ இல்லை சில்வர் பேப்பர்களையோ பயன்படுத்தவே கூடாதுன்னு உணவு பாதுகாப்புத்துறை தடை விதிச்சிருக்காங்க. ஹோட்டல்ஸில், டீ கடைகளில் அப்படின்னு எந்த கடையிலுமே சரி இனி பிளாஸ்டிக் கவர், சில்வர் பேப்பர்களை யூஸ் பண்ணவே கூடாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் போட்டிருக்காங்க. அரசு ஒரு ஆர்டர் போடுறாங்கன்னா அதுக்கு பின்னாடி எவ்வளோ விஷயம் இருக்கும். ஏன் இந்த ஆர்டர் போட்டிருக்காங்க, ஏன் அந்த சில்வர் பேப்பர்களை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் உணவுப் பொருட்களை பார்சல் கட்ட பொதுவாக பேப்பர் வச்சு அந்த பேப்பருக்கு மேலே ஒரு இலையை வச்சு அதில் உணவுப் பொருட்களை கட்டி கொடுப்பாங்க. அதுதான் காலங்காலமாக இருந்து வந்த வழக்கம். காலப்போக்கில் அந்த இலையோட செலவு அதிகமாகிட்டதால் இப்போ எல்லாருமே சில்வர் பேப்பர் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. சில்வர் பேப்பரில் பயன்படுத்தினா அடிஷ்னலாக உள்ளே எதுவும் வைக்கவும் தேவையில்ல, அந்த சில்வர் பேப்பர்லேயே வந்து சாப்பாட்டையும் கட்டிடலாம் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவிட்டி தான் கடைக்காரங்க எல்லாம் இதை ரொம்ப சுலபமாக பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. விலையும் கம்மி, இவங்களுக்கு செலவும் மிச்சம். அது மட்டும் இல்லாமல் மசாலா, சாம்பார் இது எல்லாத்தையுமே கூட அந்த பிளாஸ்டிக் கவர்கள்லையும் இல்லை சில்வர் பேப்பர்லையும் கட்டி கொடுத்துட்றாங்க. ஒரு பொருள் எவ்வளோ சூடாக இருந்தாலும் சரி அதை கூட அந்த பிளாஸ்டிக் கவரில் தான் வந்து கட்டி கொடுக்குறாங்க. இப்படி இருக்க சூழ்நிலையில தான் தமிழ்நாடு முழுக்க பார்சல் கட்ட பிளாஸ்டிக் கவர், சில்வர் பேப்பர்களை பயன்படுத்தக்கூடாது உணவு பாதுகாப்புத்துறை ஒரு தடை போட்டிருக்காங்க. தமிழ்நாடு அரசோட உத்தரவை மீறி யாராவது அந்த பேப்பர்களை, அந்த சில்வர் பேப்பர்களையும் பிளாஸ்டிக் கவர்களையும் பயன்படுத்தினா அவங்களுக்கு அபராதம் விதிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த அறிவிப்புக்கு பின்னாடி பதினஞ்சு முக்கியமான காரணங்கள் இருக்கு. பிளாஸ்டிக்ல இருந்து வெளிவரும் ரசாயனங்கள் அந்த சூடான உணவுப் பொருட்களோட கலந்து நமக்கு ஆரோக்கியத்துக்கு மிகப்பெரிய ஒரு கேட்டை விளைவிக்கும். சிலருக்கு இதன் மூலமாக கேன்சர் வரக்கூட வாய்ப்பு இருக்கு. ஃபுட் பாய்சன், ஈகோலை பாதிப்புகள், இந்த மாதிரி நிறைய உடல் சார்ந்த பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது, பிளாஸ்டிக் மக்குறதுக்கு நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் ஆகும். இதனால் சுற்றுச்சூழல் ரொம்பவே பாதிக்கப்படும். அதை தடுக்கிறதுக்கும் இதை தடை பண்ணியிருக்காங்க. மூணாவது, இதுக்கு சுத்தமாக மக்கும் தன்மையே கிடையாது. பிளாஸ்டிக்கும் சரி சில்வர் பேப்பரும் சரி அது மக்கி போன பிறகு ரீசைக்கிள் பண்ணி யூஸ் பண்ணக்கூடிய அந்த வாய்ப்பு இதுக்கு கிடையாது. இது மக்குறதுக்கு ரொம்ப நேரமாகும், ரொம்ப காலமாகும். நாலாவது காரணம், நம்ம தூக்கி எறிகிற இந்த பிளாஸ்டிக் அண்டு சில்வர் பேப்பர்களை சில விலங்குகள் உணவுன்னு நினச்சி அதை சாப்பிட ஆரம்பிக்குது. அதனால் அந்த விலங்குகளோட உயிருக்கும் பாதிப்பு ஏற்படுது. அஞ்சாவது, சரி ரொம்ப அதிகமான குப்பை வந்து சேருது, இந்த பிளாஸ்டிக்கை எரிச்சிடலான்னு எரிச்சாலும் அதுலேயும் பிரச்சனை. அந்த பிளாஸ்டிக்கை எரிக்கும் போது சாதாரண புகை வெளியே வராது, அது ஒரு வகையான நச்சு புகை தான் வெளியே வரும். அந்த நச்சு புகை காற்றோட கலந்தால் அதுவும் நமக்கு பிரச்சனை தான். அந்த சில்வர் பேப்பர்கள் வந்து எண்ணெயை மொத்தமாக உறிஞ்சிரும். அதுக்குள்ளே இருக்க அந்த உணவுப் பொருளில் சுத்தமாக எண்ணெயே இருக்காது, அந்த பொருளும் வேஸ்ட்டு தான், சுவையும் கெட்டு போகும். சாப்பிட்டு தூக்கி எறிகிற அந்த பிளாஸ்டிக் கவர்கள் வந்து வடிகால்களை மொத்தமாக அடைச்சிக்குது. இதனால் மழை வெள்ளம் ஏற்படும் போது மழை தண்ணீர் போக வழி விடாமல் இந்த வடிகால்களை போய் இந்த பிளாஸ்டிக் கரெக்டாக போய் அடைச்சிக்கும்.
இந்த மாதிரி நிறைய காரணங்களுக்காக தான் தமிழ்நாடு அரசு பிளாஸ்டிக் கவர்களையும் சில்வர் பேப்பர்களையும் பயன்படுத்தக்கூடாதுன்னு தடை வச்சிருக்காங்க. ஏற்கனவே மனுஷங்களோட ரத்தத்துல சின்ன அளவிலான பிளாஸ்டிக் துகள்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறதா ஆய்வுகள் வந்து தெரிவிக்குது. இந்த செய்தி சர்வதேச அளவில் மருத்துவர்களையும் ஆராய்ச்சியாளர்களையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. ஏன் கேட்குற நமக்கே இது வந்து அதிர்ச்சியாக தானே இருக்கு. பிளாஸ்டிக்கோட சின்ன துகள்களை மைக்ரோ பிளாஸ்டிக்னு அழைப்பாங்க. உலகம் முழுக்க எல்லா இடத்துலையும் இந்த மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் நிறைஞ்சிருக்கு. அது தவிர்க்கவே முடியாத ஒன்று. அவ்வளோ ஏன் எவரெஸ்ட் சிகரத்தில் கூட அந்த மைக்ரோ பிளாஸ்டிக் இருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. கடலுக்கடியில் பல ஆயிரம் அடியிலும் கூட பிளாஸ்டிக் துகள்கள் இருக்கு. பிறந்து சில மாதங்களே ஆன குழந்தையோட மலத்தில் கூட பிளாஸ்டிக் துகள்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ அந்த லிஸ்ட்ல புதிய வரவா இணைஞ்சிருக்கிறது தான் மனிதனோட ரத்தம். சர்வதேச அளவில் மொத்தம் இருபத்தி ரெண்டு மனிதர்களோட ரத்தத்தை பரிசோதனை செய்திருக்காங்க. அதுல பதினேழு பேரின் ரத்தத்துல அந்த பிளாஸ்டிக் துகள்கள் கலந்துருக்கு. அதாவது ஒட்டுமொத்த சதவிகிதத்துல எழுபத்தி ஏழு சதவிகிதம் பேரின் உடல்ல இந்த மைக்ரோ பிளாஸ்டிக் கலந்துருக்கு. நெதர்லாந்தில் இருக்க ஒரு புகழ்பெற்ற யூனிவர்சிட்டியில இந்த ஆராய்ச்சி நடந்து அவங்க தான் இதை கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க. இது தொடர்பாக என்விரான்மெண்டல் இன்டர்நேஷ்னல் அப்படிங்கிற ஒரு இதழில் ஆய்வுக்கட்டுரையும் விரிவாக வெளியிடப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் அங்கே இங்கே நிலைமை இப்போ மனித ரத்தத்திலையும் பிளாஸ்டிக் துகள்கள் கலந்துருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனால தான் பிளாஸ்டிக் பொருட்களை தயவு செய்து உணவுப் பொருட்களை கட்டுறதுக்கு பயன்படுத்தாதீங்க அப்படின்னு உலகம் முழுக்க ஆராய்ச்சியாளர்கள், மருத்துவர்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. இதனால தான் பிளாஸ்டிக் பேப்பர்களை தமிழ்நாட்டில் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு தமிழக அரசும் உத்தரவு போட்டிருக்கு. குறைஞ்ச செலவு நிறைஞ்ச லாபம் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால தான் கடைக்காரர்களும் ஹோட்டல் அதிபர்களும் இந்த பிளாஸ்டிக் கவர்களும் சில்வர் பேப்பர்களையும் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி எவ்வளோ ஆபத்து இருக்குது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல. தெரிஞ்சாலும் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா சாப்பிட போகிறது நாம தானே. அதனால் மக்களாகிய நாம தான் உஷாராக இருக்கணும். இனிமே உணவுப் பொருள்களில் சில்வர் பேப்பர்களை யாராவது பயன்படுத்துனாங்கன்னா நீங்களே தைரியமாக அவங்கக்கிட்ட எடுத்து சொல்லுங்கள். அரசு ஒரு பக்கம் விழிப்புணர்வோடு இருந்தாலும் மக்களாகிய நமக்கும் அந்த விழிப்புணர்வு இருந்தால் தான் இந்த பிளாஸ்டிக்கை மொத்தமாக ஒழிக்க முடியும்.